ஞானகுரு அவர்கள் ஒரு நடந்த நிகழ்ச்சியை சொல்லி அதன் மூலம் நாம் இந்த வாழ்க்கையில் அருள் வாழ்க்கை வாழ்வதற்கும் மெய்ஞான வாழ்க்கை வாழ்வதற்கும் உண்டான சரியான பாதையை காட்டுகின்றார்கள். ஒரு நோயுற்ற பெண் குழந்தையை குணப்படுத்துவதற்காக என்னிடம் அழைத்து வந்தார்கள். 13 வயது இருக்கும். அது நோயால் வாடிக்கொண்டிருந்தது, விஷத்தன்மை ஆகிவிட்டது. மருந்து மாத்திரைகள் என்று விஞ்ஞான அறிவு கொண்டு அதிகமாக இதையெல்லாம் சேர்த்திருப்பதால் அது உடலை விட்டு பிரிந்தால் மனிதன் அல்லாத உடலாகத்தான் பிறக்க நேரும் என்பதை உணர்ந்து கொண்டேன். ஆகவே இந்த உடலிலே வாழக்கூடிய சிறிது காலத்தில் மகரிஷி உணர்வை எடுத்தால் அடுத்து அது பிறவியில்லா நிலை அடையும் என்ற நிலைக்காக மகரிஷிகளுடைய உணர்வுகளை அந்த குழந்தையின் உடலிலே செருகேற்றி உயர்ந்த உணர்வை பெற வேண்டும் என்று தியான பயிற்சி கொடுத்த காரணம் அந்த உடலிலே ஆஸ்மா நோய்தான் இருந்தது. நுரையீரல் பாகங்களில் நரம்புகள் இழுத்து பிடித்திருப்பதனால் அதற்கு அந்த பாதிப்பு வந்தது. பரம்பரையில் வந்த சிக்கல் அது அப்பாவுக்கும் உண்டு, தாத்தாவுக்கும் இருந்தது. இது இப்படி பரம்பரை வழியில் இந்த நோய் வந்ததால் இதிலிருந்து முழுமையாக விடுபட்டால்தான் தப்ப முடியும். ஆனாலும் பெண் குழந்தையாக இருப்பதால் இந்த 13 வயதிலே இதை காப்பாற்றினாலும் கூட இதனுடைய வளர்ச்சி அடுத்து திருமணமாகி அடுத்த நிலைகளுக்கு செல்லப்பட போகும்போது வேதனை அதிகமானால் மனிதன் அல்லாத உருவைத்தான் உருவாக்கிவிடும். ஆகவே அந்த பருவ காலத்தில் சரியான நேரத்தில் அருள் ஒளியின் தன்மையினை மகிழ்ச்சி கொண்ட உணர்வு கொண்டு நஞ்சினை வென்றிடும் உணர்வுகளாக அங்கே பெரும்படி செய்தோம் என்று குரு உணர்த்துகின்றார். ஏனென்றால் அந்த உடலை விட்டு பிரியும் ஆன்மா சப்தரிஷி மண்டலத்துடன் இணையவும் உடல் பெறும் உணர்வு கரையவும் இது உதவ வேண்டும் என்று. ஏனென்றால் கடும் நோய்வாய்ப்பட்டவருக்கு இத்தகைய நிலைகளை நாம் மாற்றி அமைத்தல் வேண்டும். தாயும் அதே சமயத்தில் குழந்தை எண்ணி வேதனைப்பட்டு தான் இங்கே அழைத்து வந்தது. பின்னர் அதற்குண்டான வழிமுறைகளை சொல்லி அந்த ஒளியான உடலை பெறுவதற்குண்டான வழிமுறைகளை காட்டப்பட்டது. அந்த அடிப்படையிலே தான் அந்த ஆன்மாவும் அங்கே சேர்ந்தது. காரணம், யாராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி, எந்த நேரத்திலும் எத்தருணத்திலும் உடலை விட்டு பிரிய நேரலாம். நாம் முயற்சி செய்து உடலை காக்க என்று முயற்சி செய்தால் ஒரு 10 வருடமோ 20 வருடமோ வாழப்போகின்றோம், அவ்வளவுதான். ஆனாலும் இங்கே இந்த பெண் குழந்தை என்று வரப்படும் பொழுது சீரான உடல் அமைப்பு இல்லை என்றால் திருமண வாழ்க்கையில் வேதனைப்படும் என்ற நிலையில் அதை உணர்ந்து கொண்டு இது தேராது என்ற நிலை வந்த பின் தேறுவது எது என்ற நிலையில் அருள் உணர்வின் தன்மையே அங்கே தேறுகிறது. ஆகவே பிறவியில்லா நிலை அடையும் அந்த உணர்விலே அங்கே ஓதப்பட்டது. இளமை பருவத்திலேயே அது ஒளியாக மாறிவிட்டால் நலமாக இருக்கும் என்று அந்த அடிப்படையிலே உயர்ந்த உணர்வுகளை பாய்ச்சும்படி செய்து அவர்களை கூட்டமைப்பாக தியானிக்கும்படி செய்து சப்தரிஷி மண்டலம் இணையும்படி செய்தது. குருநாதர் இந்த இடத்திலே நமக்கு உணர்த்த வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னால் உடலை காக்க என்று நாம் முயற்சி செய்யலாம், தவறில்லை. ஆனால் எவ்வளவு காலம் நாம் இதனுடன் போராடுவது? குருநாதர் சொல்வது போன்று பரம்பரை நோயோ சில சிக்கலான நிலைகள் இருந்தால் சிறிது காலம் சமப்படுத்தினாலும் அடுத்து மாற்றமான நிலைகள் வந்தால் உடல் பெறும் உணர்வுகளை மாற்றிவிடும். ஆகவே நல்ல நினைவு இருக்கும் பொழுது, நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது இந்த உடல் என்ற நிலைக்கு இச்சைக்கு அதிகமாக பெறாதபடி அருள்வழி பெற வேண்டும். வாழ்க்கையில் வந்த இருளை அகற்ற வேண்டும், ஒளியான உணர்வை வளர்க்க வேண்டும் என்பதை இந்த அடிப்படையில் எடுத்தாலே போதுமானது. அதை இன்னும் தெளிவாக சொல்லுகின்றார். குறித்த காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று எண்ணுவதற்கு பதிலாக அருள்வொளியை நமக்குள் பெருக்க வேண்டும். அருள்வொளியை பெருக்கினால் தெளிவான உணர்வுகளாக வரும், வழியறிந்து செயல்படக்கூடிய திறனும் வரும், சோர்வு என்ற நிலைகள் வராது, தெளிந்த மனதை கூட்ட இது வரும். இது சற்று சிந்தித்து நாம் செயல்பட வேண்டிய விஷயங்கள். ஆனால் குறித்த காரியம் நடைபெற வேண்டும் என்று நாம் எல்லோருக்குமே அந்தந்த சந்தர்ப்பங்களில் குடும்பத்திலும் சரி, தொழிலிலும் சரி, எத்தனையோ நிலைகள் காரியங்கள் நல்லதாக நடைபெற வேண்டும் என்று எல்லோரும் தான் விரும்புகின்றோம். ஆனால் ஒரு காரியம் நடைபெற அடுத்து ஒரு காரியம் நிறைவேற வேண்டும் என்று இந்த இயக்கங்களும் தொடர்ந்து குடும்பத்தில் வந்து கொண்டேதான் இருக்கின்றது. அது குறித்த காரியங்கள் நடைபெற வேண்டும் நடைபெற வேண்டும் என்று இப்படி எண்ணிக்கொண்டு சென்றால் ஏதாவது ஒரு காரியம் நடைபெறவில்லை என்றால் உடனே நமக்கு நாம் எடுக்கும் தியானம் சரியில்லையோ, நாம் சரியாக இதை கையாளவில்லையோ, அல்லது யாரோ இதற்கு காரணமோ என்றெல்லாம் திசை மாறுகின்றது. சோர்வடைகின்றோம் அல்லது வேதனைப்படுகின்றோம் அல்லது கோபப்படுகின்றோம். அது இத்தகைய உணர்வு வந்துவிட்டால் அருள்வழி பெறக்கூடிய உணர்வுகள் அங்கே தடைப்படுகின்றது. ஆகவே எப்பொழுதுமே குறித்த காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று எண்ணுவதற்கு பதிலாக அருள்வழியை பெருக்க வேண்டும், அருள் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஒரு தெளிந்த நீரோடை போன்று நாம் செயல்பட்டோம் என்றால் அதைத்தான் இங்கே வழியறிந்து செயல்படக்கூடிய திறன் வரும், சோர்வு வராது, தெளிந்த மனதை கூட்ட இது வரும். ஆகவே எத்தகைய தொல்லைகள் வந்தாலும் கூட அந்த தொல்லைகளை பற்றி குருநாதர் சொன்னது போல அந்த குறித்த காரியம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று வலுகூட்டி அதையே ஆசைப்பட்டு வளர்ப்பதற்கு மாறாக அருள்வொளி பெற வேண்டும். அருள்வொளி எங்கள் உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களிலும் படர வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரில் எங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும். காரியங்கள் நல்லபடியாக நடக்கட்டும் என்று பொதுவாக நாம் அருள்வொளி பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே கொண்டு சென்றால் அது அழியா சொத்தாக நமக்குள் சேர்கின்றது, அரும்பெரும் அழியான செல்வமாக பெறுகின்றது. என்றால் ஏற்கனவே சொன்னது போன்றுதான், நாம் தேடி வைத்திருக்கக்கூடிய செல்வங்கள் நம்முடன் வருவதில்லை, அது முழுமையாக நம்மை காப்பதும் இல்லை. நான் எண்ணியபடி நடக்கவில்லை என்றால் பொருள் இருக்கலாம், பணம் இருக்கலாம், ஆனால் காரியங்கள் நடைபெறவில்லை என்றால் வேதனை வந்து விடுகின்றது. வேதனை வந்தால் மனநோயாகின்றது, மனநோயாகி உடல் நோயாகி பொருளையும் செல்வத்தையும் அனுபவிக்க முடியாதபடி போய்விடுகிறது. நம் உடலுக்கோ மற்ற நிலைகளுக்கோ அலங்காரம் செய்தாலும் ஆடம்பரமாக நாம் வசதி வாய்ப்புகள் கார் பங்களா எல்லாம் இருந்தாலும் கூட அது அனைத்துமே நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிலையில் அந்த நேரத்தில் செய்வதில்லை. அதனால்தான் குருநாதர் இங்கே அந்த அருள்வழி பெற வேண்டும் என்பதையே அதுவே நம்முடைய எல்லையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அருள் ஞானத்தை இந்த உடலிலேயே வளர்த்து கொண்டால் உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக பெற முடியும். இதுதான் நிரந்தரமானது, நிலையானது. அது வேகா நிலை என்பதும் இதுவே. அகண்ட அண்டத்தில் நாம் என்றும் ஒளியாக வாழ முடியும். அப்படி வாழக்கூடிய பருவத்தை தான் இந்த உடலை சேர்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றோம் அடுத்த நிலைக்கு செல்வதற்கு. என்றால் எவ்வளவோ பெரிய தவ யோகிகளும் ரிஷிகளும் ஞானிகளும் நமது குருநாதரும் அகஸ்தியரும் உடலுடன் யாரும் இருக்கின்றார்களா என்றால் இல்லை. இந்த உடல் வாழ்க்கையிலிருந்து உயர்ந்த உணர்வை பெற்றார்கள். விண்ணிலே இன்று ஒளியின் சரீரமாக வாழ்கின்றார்கள் சப்தரிஷி மண்டலங்களாக. ஆக நாம் பெருக்க வேண்டியதும் அந்த அருள் ஒளியைத்தான். நாம் சிறிது காலம்தான் இந்த உடலிலே வாழ்கின்றோம். இந்த உடல் வாழ்க்கை அவ்வளவுதான். ஆனால் இந்த வாழ்க்கையிலே நாம் குருநாதர் சொன்னது போன்று அந்த குழந்தை 13 வயதாக இருந்தாலும் சிறிது காலத்திற்குள் அதற்குள் பேரொளி பெறும் உணர்வுகளை சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி அந்த குழந்தையை ஞானத்தின் வழியில் அழைத்துச் சென்று அது நோயை நாம் முழுமையாக குணப்படுத்தி உடல் வாழ்க்கைக்கு நாம் கொண்டு செல்லவில்லை என்றாலும் அருள்வழியை பெற்று அது சப்தரிஷி மண்டலத்துடன் இணையும்படி செய்தேன் என்று குரு தெளிவாக உணர்த்துகின்றார். ஆக நாம் நிரந்தரமாக வாழ வேண்டிய நம்முடைய இருப்பிடம் சப்தரிஷி மண்டலமே. அதனால்தான் குருநாதர் இங்கே தேறாதது எது, தேறுவது எது என்றால் இந்த உடல் என்றைக்குமே தேரப்போவதில்லை. இந்த உடல் வாழ்க்கை என்றும் தேரக்கூடியதும் அல்ல. இந்த உடல் வாழ்க்கையை வைத்து நாம் தேறும் நிலையை பெற வேண்டும். ஆக கடை தேறுவது என்பது பிறவியில்லா நிலைதான், சப்தரிஷி மண்டலத்தின் இணைவுதான். அதை தேரக்கூடிய அந்த வாழ்க்கைக்காக என்றுமே நிரந்தரமாக வாழக்கூடியதற்காக நாம் ஆசைப்படுவோம், அருள்வழியை பெறுவோம். குறித்த காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று நாம் மனதை குறுக்க வேண்டியதில்லை. அத்தகைய நிலைகளை மையமாக வைத்து நாம் தியானம் செய்ய வேண்டியதில்லை. அப்படி நாம் ஒவ்வொன்றையும் செய்து கொண்டே வந்தோம் என்றால் நடைபெறவில்லை என்றால் வேதனை வரும், நிராசையாகும். பின் நாம் எடுக்கும் உயர்ந்த சக்திகளை தடைப்படுத்த நிலையாக வந்துவிடும். அந்த அருள் ஒளியை பெருக்கினாலே போதுமானது. அந்த அருள் செல்வத்தால் நாம் என்றும் அருள் வாழ்க்கை வாழலாம். அருள் வாழ்க்கை வாழ்ந்தால் இந்த உடலுக்கு பின் நாம் நிரந்தரமான வாழ்க்கை வாழ முடியும். ஏனால் அத்தகைய பேரருள் பேரொளி உணர்வுகளை அந்த எல்லையை அடையத்தான் ஒவ்வொரு தவசிகளும் மகா ஞானிகளும் மனிதனாக பிறந்த இதற்கு முன் விண் சென்ற ஒவ்வொருவரும் அதைத்தான் அவர்கள் முயற்சி செய்தார்கள், அதைத்தான் அடைந்தார்கள். அந்த வழியினைத்தான் நமக்கு உபதேசிக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தான் குருநாதர் இந்த நடந்த நிகழ்ச்சிகளை சொல்லி நடந்த நிகழ்ச்சிகளிலிருந்து நாம் பெற வேண்டிய மெய்ஞானத்தை மெய்ஞான பாடமாக மெய்வழி செல்லும் பாதையாக இந்த வாழ்க்கையில் அருள்வாழ்க்கை வாழ்கிற நிலையாக வழிகாட்டுகின்றார்கள்.